ஹெச்ஆர் பிக்சர்ஸ் ரியாஷிபு தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் வெற்றி நடை போடுகிறது. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali Jewellers, Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
So மேஷராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது? அவர் சித்திரை மாதம், அதாவது மேஷத்தில் எழுந்தருளுகிறார் உச்சமாக. அதே நாள் தமிழ் புத்தாண்டு திருநாள். உங்க ராசிக்கு சூரியன் ஐந்து குடையவன். மேஷராசிக்காரர்களுக்கு அஞ்சுன்னா யோகாதிபதி, உச்சம் பெற்ற யோகாதிபதியோடு தொடங்குகிறது உங்கள் பயணம். பனிரெண்டாம் வீடு குருவனுடைய வீடு. குருவனுடைய வீட்டிற்கு வரக்கூடிய சனியால் எந்த தோஷமும் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். முதல் ரெண்டரை வருஷம் குருவுடைய வீட்டில் அவர் பரிசுத்தம் அடைந்து விடுகிறார். அடுத்த இரண்டரை வருடம் மேஷத்தில் சனி நீச்சம். அதனால அந்த ரெண்டரை வருஷமும் உங்களை பாதிக்க போறதில்லை. அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ரிஷபத்துக்கு வருகிறார் சனி பகவான். போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போவார். அதனால உங்களுக்கு சனி பகவானால் ஏழரை சனிங்கிற ப்ராப்ளமே உங்களுக்கு கிடையாது. நான் நெகட்டிவா சொல்லல, உங்க செலவீனங்களை கண்ட்ரோல் ஆகி பாசிட்டிவா சேவிங்ஸா மாற ஆரம்பிச்சிருச்சு. உங்களுடைய ஹைலைட்டு. ஏன்னா மேஷராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். இது விபரீத ராஜயோகம். என்ன சார் என்னென்னமோ யோகாங்கிறீங்க அதுங்கிறீங்க, நல்லா இருப்போமா? சூப்பரா இருக்க போறீங்க. இனி பிரச்சனை என்பதே எதுவும் இல்லை. மேஷராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு பலன்களை சுமந்து வருகையிலே நெஞ்சம் நிறைய மகிழ்ச்சியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அப்படி கைகளெல்லாம் புதையலோட பொன்னும் வளமும் புகழும் பெயரும் எல்லாம் இந்த வருடம் கிடைக்கணும்னு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி இந்த பதிவை துவங்குறேன். புத்தாண்டு இந்த வருடம் விசுவாவசு என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு வழக்கமாக எல்லா வருடத்திற்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். இந்த வருஷத்தோட புது ஸ்டைல் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் நிறையா குழப்பம், நிறையா கிரகங்களுடைய நீண்ட லாங் ஸ்டே எல்லாம் நடக்க போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஐந்து கிரகங்கள் மீனராசியில் இருக்கிற ஒரு வருடம் இந்த வருடம் தான். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டுக்குடையவன் உச்சம் பெற்று மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஸ்டே பண்ண போகிறதும் இந்த இந்த வருடம் தான். அதே மாதிரி செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று கடகத்தில் ரொம்ப நாளாக ஸ்டே பண்ண போகிற வருடமும் இந்த வருடம் தான். ஆக இவ்வளவு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி போன்ற அனைத்து பயிற்சிகளும் நடக்கக்கூடிய ஒரு வருடம் இதுதான். ஸோ இப்போது இதெல்லாம் நடக்க போகுது. இது எல்லாத்தையும் தாண்டி என்னோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையில் முதல் ராசியாகப்பட்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், நிறைய கமெண்ட்ஸ் குறைஞ்சிருச்சு, நானும் பார்க்குறேன். சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ நம்ம சொல்கிறது தான் மூன்று பயிற்சிகளையும் சேர்த்த ஒட்டுமொத்த புத்தாண்டு பலன். இதற்கு மேல் வேறு எதுவும் கிளைகள் கிடையாது. ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது? முதல் பன்னிரெண்டு நாள் நான் சொன்ன மாதிரி ராசி பலன் போகும். அடுத்த பன்னிரெண்டு நாள் மே மாத பலன் வரும். ரைட்டை வெயிட் வெயிட் பண்ணுங்க பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம்.
சரி, மேஷராசிக்கு என்ன சிறப்பு? ஒவ்வொரு வருடமும் சூரியன் மேஷத்தில் உச்சமடைகிறாரே, அந்த நாள் தான் தமிழ் புத்தாண்டு என்று அழைக்கப்படுகிறது. சிம்பிள். சூரியன் கடகத்துக்கு போனா அது பேர் ஆடி மாசம், சூரியன் கன்னிக்கு போனா அது பேர் புரட்டாசி மாசம், சூரியன் மகரத்துக்கு போனா அது பேர் தை மாசம். இந்த கிளாரிபிகேஷன் உங்களுக்கு புரியணும். சூரியன் தான் ஹெச்ஓடி, அவர் நினைக்கிறதா முடிவு. அவர் சித்திரை மாதம், அதாவது மேஷத்தில் எழுந்தருளுகிறார் உச்சமாக. அதே நாள் தமிழ் புத்தாண்டு திருநாள். உங்க ராசிக்கு சூரியன் ஐந்து குடையவன். மேஷராசிக்காரர்களுக்கு அஞ்சுன்னா யோகாதிபதி. உச்சம் பெற்ற யோகாதிபதியோடு தொடங்குகிறது உங்கள் பயணம். இந்த வருடம் உச்சம் பெற்ற யோகாதிபதி. யோகாதிபதி சும்மாவே செய்வார். அவர் உச்சம் பெற்றிருந்தா எப்படி இருக்கும்? அதுவும் அவர் தான் ஹெச்ஓடி. அவர் நினைச்சு அவர் சொன்னா எல்லாரும் கேட்டுதான் ஆகணும். அதான் ஹெட் ஆஃப் the department. சூரியன் சொன்னா சொன்னதுதான். பன்னிரெண்டாம் வீட்டில் யார் இருக்கா? மேஷராசிக்காரர்கள்லாம் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எல்லாரும் வந்து ஏழரை சனி, உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்துடுது, இப்படி வந்து டைட் ஆகும், அப்படி ஆகும், இப்படி ஆகும். நானும் நிறைய பலன்களில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். இருந்தாலும் உங்களுக்கு இருக்கிற ஒரு ஆப்ஷனல் சொல்றேன் கேளுங்க. பன்னிரெண்டாம் வீடு குருவனுடைய வீடு. குருவனுடைய வீட்டிற்கு வரக்கூடிய சனியால் எந்த தோஷமும் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். முதல் ரெண்டரை வருஷம் குருவுடைய வீட்டில் அவர் பரிசுத்தம் அடைந்து விடுகிறார். அடுத்த இரண்டரை வருடம் மேஷத்தில் சனி நீச்சம். அதனால அந்த ரெண்டரை வருஷமும் உங்களை பாதிக்க போறதில்லை. அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ரிஷபத்துக்கு வருகிறார் சனி பகவான். போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போவார். அதனால உங்களுக்கு சனி பகவானால் ஏழரை சனிங்கிற ப்ராப்ளமே உங்களுக்கு கிடையாது. First of all clear. இந்த நல்ல செய்தியோடு இந்த புத்தாண்டு விஷயத்தை தொடங்குறேன். ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மூன்று ஆறு கூடைய யார்? புதன் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ரெண்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்க போகிறது. நீச்ச பங்க ராஜயோகம். கூடவே யார் இருக்கா? ராகு இருக்கார். சுக்கிர மித்திரன் ராகுன்னு பேரு. எல்லாம் வல்ல எம்பெருமான் சனீஸ்வரன் உங்களுக்கு பதினொன்னு கூடியவர் இருக்கிறார். ஆக இத்தனை பேர் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது செலவீனங்கள் வெகுவாக குறையும். நீங்களா பார்த்து செலவு பண்ணா உண்டு, அதுக்கா உங்களுக்காக செலவுங்கிறது ஆகாது. காரணம், எல்லாரும் ஏழரை சனி வந்து செலவு ஆகிறத கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு நெகட்டிவா சொன்ன மாதிரி நான் நெகட்டிவா சொல்லலை, உங்க செலவீனங்களை கண்ட்ரோல் ஆகி பாசிட்டிவா சேவிங்ஸா மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி வருடத்தினுடைய பிற்பகுதியில இப்போ செவ்வாய் வக்ரமா இருக்கார். வருடத்தின் துவக்கத்துல, தமிழ் புத்தாண்டின் துவக்கத்தில் செவ்வாய் வக்ரமா இருந்தவர் அது வக்ர நிவர்த்தி அடைந்து ஏப்ரல் பத்தோட வக்ர நிவர்த்தி அடைந்து இன்றைய தினம் ஏப்ரல் பதினாலு இப்ப அழகா கடகத்துல உட்காந்துருக்கார். கடகத்துல இப்போ செவ்வாய் யாருன்னா ஒன்று கூடையவர், உங்க ராசியாதிபதி. ரொம்ப நாளா வக்ரமா இருந்து உங்களுக்கு ரொம்ப டென்ஷன்ஸ் பிபிலாம் கொடுத்துட்டு இருந்தார். அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கடகத்துக்கு போயிட்டார். நிம்மதி, ஓகே. குரு பகவான் ரெண்டாம் வீட்டுல இருந்தவர் வருடத்தின் ஸ்டார்டிங்ல மே மாதம் பதினைந்தாம் தேதி வரை இரண்டாம் வீட்டு தனஸ்தானத்தில் இருந்து கூடிய குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டையும் எட்டையும் பத்தையும் பார்க்கிறார். அடுத்ததாக அவர் நடங்க நகர்றது தான் உங்களுடைய ஹைலைட்டு. ஏன்னா மேஷராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். இது விபரீத ராஜயோகம். என்ன சார் என்னென்னமோ யோகாங்கிறீங்க அதுங்கிறீங்க, நல்லா இருப்போமா? சூப்பராக இருக்க போறீங்க. நான் எழுதி தர நல்லா இருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு கூடியவன் மூன்றில் மறைவது நம்ம இது வரைக்கும் சொல்லாத தகவல், அதை நீங்க பாக்குறீங்க.
பன்னிரெண்டில் மூன்றில் மறைவது, அப்போ குரு பகவான் மறைவதால் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு அவர் ஐந்தாம் பார்வையா ஏழை பார்க்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடமாகப்பட்ட குடும்பஸ்தானத்தில் ஏதாவது பிரச்சனை, ஒய்ஃப் கூட எப்போ பார்த்தாலும் சண்டை, என்னன்னே தெரியல, எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறா. இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லாருக்கும் ப்ராப்ளம். அதெல்லாம் சால்வ் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் வந்துருச்சு, நீங்கள் அவங்கள விட்டு வந்து பர்மனெண்ட்டாக பிரிகிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைலாம் போகுதுன்னா அதெல்லாம் சரியாகும். ஏழுங்கிறது என்ன? கல்யாணமே ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். காதல் திருமணம் நினைக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு கிடைக்கும். மற்றபடி நிறைய பேர் கேட்குறாங்க, ஏழாம் வீட்டை குரு பார்த்துட்டா என் ஒய்ஃப் என் கூட சண்டை போடாமல் போயிடுவாளா? அப்படி ஒன்று நடக்க இந்த உலகத்திலே வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் குரு பகவான் ஏழை பார்க்கிறார். அடுத்து ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த லாபஸ்தானத்தில் யார் உட்காந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உட்கார போறார். மே பத்தொன்பதுக்கு அப்புறம் மீனத்தில் இருக்கிற ராகு கும்பத்துக்கு ஸ்டெப் டவுன், கீழே இறங்குறார். அது உங்களுக்கு பதினொன்றாம் இடம். இந்த பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கும்போது குரு சண்டால யோகம். என்னது? குரு சண்டால யோகம். ஆக நீச்சபங்க ராஜயோகம். புதன் நீச்சம் பெற்ற சுக்கிரனோட உச்சம் உச்சம் பெற்ற சுக்கிரனோட நீச்சம் பெற்ற புதன் பனிரெண்டில். இந்த பக்கம் விபரீத ராஜயோகம், குரு மூணுல மறைஞ்சதுனால. இந்த பக்கம் குரு ராகுவை பார்க்கறதுனால குரு சண்டால யோகம். வேற என்னங்க வேணும் உங்களுக்கு? எல்லாருமே நல்லா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்க, நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. குரு பார்வை எங்க படுது? உங்களுக்கு ஏழை பார்த்துட்டார், பாக்கியத்தை ஒன்பதை பார்த்துட்டார். அதே சனி குரு பதினொன்னை பார்த்துட்டார். இப்போ சனி தரும் அற்புத பலனா சனி என்ன பார்க்கிறார்? பன்னிரெண்டுல இருந்து பன்னிரெண்டு ஒன்று இரண்டு உங்களுடைய படிப்பை பார்த்தவர் சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டு குடையவனோட ஆறு குடையவன் தொடர்பு பட்டா ஒரு யோகம் வரும். இவர்கள் பார்த்தாலோ அங்கு இருந்தாலோ அவர்களோடு பரிவர்த்தனை ஆனாலோ ராஜயோகம் வரும் என்பது விதி. பனிரெண்டாம் வீட்டில் இருப்பவன் ஆறை பார்க்கிறான். விரயத்தை கொடுக்கக்கூடியவன் வறுமையை பார்க்கிறான்னா minus into minus equal to plus. பன்னிரெண்டு குடையவன் ஆறை பார்க்கிறான், ஆறாம் இடத்தை பார்க்கிறான். அப்போ வறுமை தீரும், உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சா வறுமை தீந்துரும். பிஸ்னஸ் நல்லா பிஸியா இருக்கு சார், காலைல எந்திரிச்சேன், என் கஸ்டமரை பார்க்க எனக்கு நேரம் இல்லை, உட்கார நேரம் இல்லை, சாப்பாடாவது தண்ணியாவது முதல்ல பொழப்ப பார்ப்போம். பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கப்போ உங்களுக்கு வறுமை தன்னால் அடைய போகுது. எடுத்து அடைச்சு விடு, அந்த கடனடா அந்த கடனடா, அவ்வளோதான். ஸோ அப்போ சனி பகவான் இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு யோகம் தரும் ப ஒரு பலன்களை தருவதாக அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த சனி பத்தாம் பார்வையாக ஒரு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறான் பார்த்தீங்களா, இது ஒன்று தான் கொஞ்சம் நோட்டபிள் பாயிண்ட். என்ன அப்படின்னா, ஒன்பதாம் வீடு என்பது அப்பா அப்படிங்கிற இடம். இந்த சனிக்கு ராகுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் பித்ருஸ்தானம் பிடிக்காது, சூரியனை பிடிக்காது. இந்த சூரியன் சொல்றதை கேட்க மாட்டாங்க. அதனால தான் சூரிய திசையில் ராகு புக்தி, சூரிய திசையில் சனி புக்தி நடக்கும் போதெல்லாம் ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த சூரியனுக்கு எதிரானவர் என்பதால் அப்பாவோட ஹெல்த்தை மட்டும் மேசராசிக்காரர்கள் பத்திரமா பார்த்துக்கணும். இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் அவருக்கு ஏதாவது சின்னதாக உடம்பு முடியலன்னா கூட்டு போய் உடனே டாக்டர்கிட்ட பார்த்துடணும். அவருக்கு என்னங்கிறத, ஏன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால நெஞ்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் உங்களை பயமுறுத்தல, தமிழ் புத்தாண்டெல்லாம் சூப்பராக இருக்குது, ஆனால் அப்பா மட்டும் இன்னும் பார்க்கணும் போல இருக்குடா ஊருக்கு வாடான்னு சொன்னால் சொன்னோன்னே கிளம்பி போயிருங்க. நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, தோ வரேன்பான்ட்டு போயிடுங்க. போய் பார்த்து அவர் போய் என்னென்னு பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மேனேஜ் பண்ணு, கொஞ்ச நாள் ஆகட்டும், அந்த பேச்செல்லாம் வேண்டாம். நம்ம எவ்வளோ பிஸியாக இருப்போம், உடம்பு சரியில்லாமல் தான் அப்பா கூப்பிடுறாரு. அவர் கூப்பிட்டாருன்னா உடனே போங்க, அதுதான் முக்கியம். அதை விட உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. அதை முதல்ல பாருங்க. குரு பதினொன்று ராகுவோட சம்மந்தப்படும் போது குரு சண்டால யோகம் உண்டாகும்னு சொன்னேன். பதினொன்னுங்கிறது மாமனாரோட அனுகிரகம், பதினொன்னுங்கிறது நண்பர்களோட அனுகிரகம், நண்பர்களால் கிடைக்கக்கூடிய நற்பயன், மாமனாரால் கிடைக்கக்கூடிய நற்பயன். மாமனார் எனக்கு கொடுக்க போறாரு. ஏன் குருஜி கிண்டல்? நிறைய பேர் இந்த கருத்தை சொன்னால் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. நானே ஏற்றுக்க மாட்டேன், அது வேற விஷயம். ஆனால் இந்த நேரம் உங்களுக்கு நடக்கும், அதானங்க அதிசயம். ஐபிசி பக்தியில் நம்ம தமிழ் புத்தாண்டு பலன் சொல்லும் பொழுது அதிசயம் நடந்தால் தானங்க அது ஹிட்டு ஷோ. உங்களுக்கு அதிசயம் நடக்க போகுது, மாமனாரோட அனுகிரகம் கிடைக்கும், பார்க்கலாம் சார். பாருங்க, கண்டிப்பா நீங்க அவர் அப்பான்னு நினைச்சு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். பதினொன்றாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஆக ஐந்து கூடியவன் உச்சம், குழந்தை பிறக்க போகுது. ஏழாம் வீட்டை யார் பார்த்துட்டார்? குரு பார்த்துட்டார். கல்யாணம் ஆக போகுது. ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டத்தை பார்த்துட்டார். பதினொன்று லாபத்தை பார்த்துட்டார். இனிமே உங்களுக்கு என்ன பிரச்சனை? இனி பிரச்சனை என்பதே எதுவும் இல்லை. மேஷராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க். சந்தோஷமா இருக்க போறீங்க, ஹாப்பியா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க கால் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அடுத்த ஒரே தினத்திற்குள் என்ன நீங்க கூகுள் மீட் எனக்கூடிய அந்த வீடியோ ஸ்கிரீன்ல என்ன பார்க்கலாம், என்னோடு பேசலாம். டெய்லி காலையில எட்டு மணி ஆனால் ibc bakthi பெரிய டிவியில குடும்பத்தோடு உட்காந்து பாருங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டே இருந்தா சகல விதமான தோஷங்களும் உங்களை விட்டு சென்றுவிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஹெச்ஆர் பிக்சர்ஸ் ரியாஷிபு தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் வெற்றி நடை போடுகிறது. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali jewellers, Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.